இது VNR LAW TALKIES, இது உங்களுக்கான சேனல். ஏன்னா நல்லா டான்ஸ் பார்த்தீங்களா? நம்ம நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துல வந்து நல்லா அழகா டான்ஸ் ஆடுறாரு. அது ஒரு பேசு பொருளா இருக்கு. அவர் காசு கொடுத்தா எங்க வேணாலும் ஆடுவாருங்க. அது பக்காவா காசு வாங்கி தான் நடிக்கிறாரு. அது அவரோட தொழில். நீங்க அதனால அதை எப்படி குறை சொல்ல முடியும்? எல்லாம் அங்க வந்திருந்த திரைப்படங்கள் எல்லாருமே, கிரிக்கெட் நட்சத்திரங்கள் எல்லாருமே, டபிள்யூ டபிள்யூ ஜான் சேனால இருந்து எல்லாருக்குமே பைசா தான். எல்லாமே பேமெண்ட் கொடுத்து தான் வர வச்சிருக்காங்க. அதனால இது வந்து ஆடுறதுன்றது அது ஒரு இயல்பான விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும். ஆனா என்ன ஒண்ணுன்னா, ரஜினிகாந்த்ன்ற நபர் வந்து தமிழக மக்கத்துல மக்களோட மனசுல என்னவா இடம் பிடிச்சிருக்காருன்னா, ஒரு திரைப்படங்கள் மூலமா அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுப்பவர். ஒரு நிலச்சுவாழ்ந்தார் ஒரு ஊர்ல இருக்காரு, அஹ் அப்ப இவர் வந்து ஒடுக்கப்பட்ட விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கிறது, இல்ல ஒரு ஏழை தோழருக்காக குரல் கொடுக்கிறது, இப்படிதான் ராணுவ வீரன்ல இருந்து முரட்டுக்காளையில இருந்து எல்லா படங்களையும் அப்படி நடிச்ச ஒரு நடிகர். அதை நம்ம தான் தவறா எடுத்துக்கிட்டோம். அப்ப இவங்க வந்து ரியல் லைஃப்ல வந்து அதிகாரத்துக்கு எதிராக நிற்பாங்க, நியாயத்துக்காக குரல் கொடுப்பாங்க, அதர்மத்துக்கு எதிராக போராடுவாங்க, மக்களோட மக்களா நிற்பாங்க அப்படி நினைத்தது நமது தவறு, தமிழ்நாட்டு மக்களோட தவறுன்னு தான் நம்ம எடுத்துக்கிட முடியுமே தவிர அதுல ரஜினிகாந்தோட தவறு எதுவும் இருக்கிறதா நான் பார்க்கல. அவர் காசு கொடுத்தா எங்க வேணாலும் ஆடுவார். ஏன்னா என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னா, நீங்க எந்த நடிகரை வேணா எடுத்துங்க, டாப் நடிகர்ஸ் எல்லாமே ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம், இல்ல வருஷத்துக்கு ஒரு படம், வருஷத்துக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நாள் தான் வேலை. ஒரு இருபது நாள் ஷூட்டிங்கு, ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் டப்பிங், ஆக ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் வேலை. ஒரு வருஷத்துல ஒரு மனுஷன் இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் மட்டுமே வேலை பார்த்தா மிச்சம் பதினோரு மாசம் அவன் மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம சொல்லுவோம்ல, தேங்கின தண்ணீர் வந்து சாக்கடை ஆயிரும், அது மாதிரிதான் அவங்களோட மனநிலை. ஏன்னா வேலையே இல்ல, வேலையே செய்யாம வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டு சாப்பிட்டு வேற ஏதாவது ரெக்ரியேஷனுக்கு ஏதாவது பண்றாங்க. ஏன்னா சுவிட்ச் லீக்ஸ் நிறைய பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகளை பார்த்திருப்பாங்க, அதெல்லாம் உண்மையா போய் நம்ம பார்த்ததில்லை. ஆனா நம்ம எதை பாக்குறோம்னா, அவங்க வருஷத்துக்கு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் தான் வேலை பார்க்கறாங்க. உள்ளபடிக்கு அரசாங்கங்கள் என்ன செய்யலாம்னு இந்த மாதிரி நடிகர்களை ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு கூட்டு போகலாம். குளம் குட்டை கம்மாயை வெட்டுறது, தூர்வாடுறது, சுத்தம் பண்றது, இதுக்கெல்லாம் கூட்டு போகலாம். ஏன்னா சீனால வந்து மாவை வந்து எல்லாரையும் ஈடுபடுத்தினாரு. ஆறு வெட்டுறது, குளம் வெட்டுறது, அரசு அதிகாரிகளை மந்திரியில இருந்து யாரா இருந்தாலும் வேலை பார்க்கணும். அதனால சீனா வந்து பெரிய அளவுல வளர்ந்தது. இப்ப இருக்கிற சீனா சர்வாதிகார சீனா, அதை நான் சொல்லல, சீனா உருவான டயத்துல. சோ அந்த மாதிரி இந்த மாதிரி நடிகர்கள்லாம் உள்ளபடிக்கு அந்த மாதிரி ஏதாவது வேலைகளை வந்து ஈடுபடுத்தணும். இல்ல அவங்க தங்கள் அவங்களே தன்னைத்தானே ஈடுபடுத்திக்கணும்.
வெளியே வர்றது, அடுத்து ஒரு முதலமைச்சர் ஆசையில அப்படி கையாட்டுறது, கூட்டத்தை போட்டு கையாட்டுறது, கூட்டத்தை அப்படி ஒரு செல்ஃபி எடுக்கிறது, ரொம்ப அருவருப்பா இருக்கு இவங்க செய்யறதெல்லாம். இந்த பேக்டிராப்ல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து ஆடும்போது ஆஹா, நம்ம ஒரு நிலச்சுவாந்தாருக்கு எடுத்து, ஒரு கொடூரமான ஒரு பணக்காரனுக்கு எடுத்து, நாட்டையே கொள்ளடிக்கிற ஒரு நிலப்பிரபுக்கு எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு இளைஞனா தானே நம்ம நடிகர் ரஜினிகாந்தை பார்த்திருக்கோம். அவர் இன்னைக்கு அதே இடத்துல போய் குத்தாட்டம் போடுறாரு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றீங்க. ஒண்ணு ஃபீல் பண்ணாங்க, ரியல் லைஃப் வேற, ரியல் லைஃப் வேற. அவங்க வந்து வெறும் வணிகர்கள், நடிகர்கள். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டுனாவே இனி ஒரு நடிகன் வந்து அரசியல் ஆசையில வந்து இப்படி அப்படி செல்ஃபி எடுக்கிற மாதிரி கூட்டாங்க நிக்குங்க, அவனை அந்த நிமிடத்தை தம்பி வீட்டுக்கு போய் இல்ல நூறாயிரம் வேலை விட்டத்துல களை கொடுங்க போய் ஏதாவது உழைக்கும் மக்கள் அவன் முன்னாடி போய் நிக்க கூடாது இனிமேல். சரியா? இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நல்ல படிப்பினை. அம்பானியோட கல்யாணம்ன்றது பல விஷயங்கள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறது. என்னன்னா அம்பானி வச்சிருக்கிறது பூரா வெள்ளை பணம், அவர்கிட்ட கருப்பு பணமே இல்ல. அது நிரூபணமாக. ஏன்னா இந்தியாவோட ஒன்றிய முதன்மை அமைச்சர்ல அத்தனை பேர் அங்கதான் போயிருக்காங்க. சோ கருப்பு ஈடி கீடி எல்லாம் எங்கேயும் அங்க போகாது. கருப்பு பணம் அம்பானிட்ட கிடையவே கிடையாது. அவர் உழைச்சி சம்பாதிச்ச காசு. சரியா? அந்த அளவுல அதை எடுத்துக்கோங்க. நடிகரை வந்து பெருசா நீங்க இது பண்ண வேணாம், முக்கியத்துவம் கொடுக்காங்க, அது வருந்தாதீங்க. அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுத்த ரஜினிகாந்த் எங்கே? அதுதான் எல்லா தமிழர்களோட ஒரு ஒரு வருத்தமா இருக்கு. அது எனக்கு புரியுது. ஆனா ரியாலிட்டி அப்படி இல்லையே, வெறும் வணிகர்கள் நடிகர்கள், அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து இன்னைக்கு ஆஹ் தமிழக அரசு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு ஐஏஎஸ் வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. இதை நான் வரவேற்கிறேன், முழு மனசா வரவேற்கிறேன். அப்படி செய்யணும். அப்படி செஞ்சா ஒரே இடத்துல அதிகாரம் வந்து குவிஞ்சு கிடக்கும். உள்துறை செயலாளர் ஒருத்தங்க இருக்காங்க, அமுதா ஐஏஎஸ் இருக்காங்கன்னா அவங்க நல்லவங்க. ஆனா அவங்களே தொடர்ந்து இருந்தா அது அதிகாரம் குமி குமியலாயிரும். இப்ப நம்ம பார்த்த ஒன்றிய முதலமைச்சர் நரேந்திர தாமோதரதாசன் ஒருத்தர் அதிகாரம் குமிஞ்சது, என்னாச்சு? நாட்டோட பொருளாதாரம் என்னாச்சு? இளைஞர்களோட வேலை வாய்ப்பு என்னாச்சு? நாட்டோட வளங்கள், நாட்டோட துறைமுகங்கள், விமானங்கள் எல்லாம் என்னாச்சு? காணாம போச்சு. சரி, அதனால அதிகார பரவல் கண்டிப்பா இருக்கணும், அதிகார குவியல் இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த உயர்மட்ட அதிகாரிகளை மாத்துறது ரொம்ப முக்கியம். ஆனா இதை ஒன்றிய அரசு விரும்பாது. இப்படி வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு இத்தனை ஐஏஎஸ் வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறது வந்து ஒன்றிய அரசோட கண்ணை கிச்சு கிச்சு கிச்சின்னு உறுத்தும். சரியா? இதை இது செய்யக்கூடாது. என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ரீஆர்கனைசேஷன் ஆக்டை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்ட ஆக்டை வந்து முந்தா நாள் வந்து அமெண்ட் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன். இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு I A S officer just like that ஒரு அடுத்த வேற வேற டிபார்ட்மெண்ட் போய் எல்லாம் வேற வேற வேலை பாருங்கன்னு பத்தி விடுறாரு. நீ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போ, நீ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போ. நான் அவர்தான் ஸ்கூல் பீப்புள் லீடர் இன்னைக்கு, எல்லாம் அந்த அந்த வேலைக்கு போ, இந்த வேலைக்கு போ அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இப்ப தேர்தல் வரப்போது, மக்களால் ஒரு முதல்வர் வந்தா கூட, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி அமைந்தால் கூட செய்ய முடியாது.
அதுக்கு முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணிட்டாங்க, முந்தா நாள் எல்லாமே லெப்டினன்ட் கவர்னர் தான் அதிகாரம், அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பிற எதுக்கு இங்க? சோ இன்றைக்கு தமிழக முதல்வர் செய்திருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரை, இல்ல தமிழக அரசு செய்திருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பர்களை முழு மனதாக வரவேற்கிறேன். அடுத்து லாஸ்ட் பட் not least ஒரே ஒரு விஷயம், ஆஹ் தொடர்ந்து யூடியூபர்ஸ்லும் சரி, தொடர்ந்து செய்திகள்லையும் சரி வரக்கூடிய விஷயங்கள், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி முன்னிலைப்படுத்தப்படுகிறார். ஆப்ரேஷன் டேர், ஒவ்வொரு ஒருத்தர் ரவுடி வீட்டுக்கா போய் நம்ம வார்னிங் கொடுக்கறது, சில செக் பண்றது, அப்பெல்லாம் சட்டம் அப்படிலாம் செய்ய முடியாது. நீங்க ஒரு இடத்துக்கு போய் நீங்க வந்து விசாரணை பண்ணா சம்மன் பண்ணணும், இல்லை நீங்க ஒரு இடத்த போய் வீட்டை போய் சோதனை பண்ணணும்னா அதுக்கு நீதிமன்றம் ஆணை பெறணும். அது ஜனநாயக நடைமுறை, அதான் ஜனநாயக நடைமுறை. என்ன அதை தவிர்த்துட்டு ஆறாயிரம் ரவுடிகள் சென்னையில் மட்டும் ஒரு டேர் ஆபரேஷன் கேட்கறதுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பைய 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 போலீஸ் ஸ்டேட்டா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு. அது இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு நல்லது கிடையாது. அது இவங்க சொல்லக்கூடிய திராவிட மாடலும் கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அந்த மாதிரி போலீஸ் அடக்குமுறைகள்லாம் எதிராக போராடி, ஈவன் இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினே மிசால வந்து ரொம்ப சிறையில வாட்டினவர். சோ போலீஸோட அதிகாரம் கூடிச்சுன்னா என்ன ஆகுங்கிறது ரொம்ப தெளிவா ஸ்டாலினுக்கு தெரியும். சோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், ஒரு ஐ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி முன்னிலைப்படுத்தி அவர் ஆபத் பாந்தவன் மாதிரி அவர் வந்துட்டாரு, ரவுடிகள்லாம் நடுங்குறாங்க கிடையாது. ஒரு சிஸ்டம் நினைச்சால், ஒரு அரசு, மாநில அரசு, அதனோட உள்துறை நினைச்சா ஒரு மணி நேரத்துல எல்லா ரவுடியும் எவன் இன்னைக்கு ஆஹ் அப்டேட்டா இருக்கான் கிரைம்ல அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரத்துல மண்டி போட வைக்க முடியும். ஆனால் இந்த இந்த மாதிரியான அறிவிப்புகள் அது தொடர்ந்து சில யூடியூபர்ஸ் அது ஆஹா அந்த ஐபிஎஸ் வந்து ரொம்ப இதானவர், அவர் நேர்மையாளராகவே இருக்கட்டுமே, அதிக அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படுறது, அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது அது வந்து சரி கிடையாது. இல்ல இந்த ஆபரேஷன் வீடு வீடா போறது, வீடு வீடா போறது, சோதனை பண்றது, இல்ல பொண்டாட்டி பிள்ளை முன்னாடி ஒரு ரவுடியாவே இருக்கட்டும் மிரட்டுறது, இல்ல அவனை பழைய வழக்குகளை கைது செய்யுங்க. நீங்க ஒரு ரவுடி வீட்டுக்கு போறீங்கல்ல, அவன் மேல பழைய வழக்குகள் இருக்கும்ல, சார்ஜஸ் இருக்கும்ல, அந்த வழக்குல அவனை கைது செஞ்சிருங்க, அவ்வளவுதானே. உள்ள கொண்டு வந்துருங்க, உங்க கஸ்டடி கொண்டு வந்துருங்க, அப்புறம் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துங்க, சார்ஜ் ஷீட் போடுங்க, வழக்கு நடத்துங்க, அது சரியா இருக்கும். ஒவ்வொரு வீடா போறதெல்லாம் ரவுடி வீடு தான் யாருக்கு தெரியும்? போறதெல்லாம் ரவுடிகள் வீடு தான் யாருக்கு தெரியும்? அப்ப இந்த முதலமைச்சருக்கு கெட்ட பெயர் ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உள்துறை அவர் கையில தான் இருக்கு. சோ இதனால சில யூடியூபர் சொல்றது, சில ஊடகங்கள்ல வந்து ஆஹா போலீஸ் அந்த குறிப்பிட்ட ஐபிஎஸ் அதிகாரி அடி பந்தாடிவார் அப்படிலாம் பந்தாட முடியாது, பந்தாடவே முடியாது. ஏன்னா சிஸ்டம் வந்து அந்த மாதிரி இருக்கு.
செய்ய முடியாது, செய்யக்கூடாது, போலீஸ் ஸ்டேட்டா ஆகக்கூடாது. இப்ப நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கிடுவீங்க ஒரு நாட்டை? மகாத்மா காந்தி, பண்டித ஜவஹர்லால் நேரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பெருந்தலைவர் காமராஜர், வ உ சி, இப்படித்தான் பாரதியார், இப்படித்தான் நம்ம தலைவர்களை ஞாபகப்படுத்திக்கிட முடியுமே தவிர, அப்ப தேனாம்பேட்டையில் ஒரு எஸ்ஐ இருந்தாரு, அவர் பேரு, எஸ்பி இருந்தாரு, அவர் பேரு, ஒரு டிஜிபி இருக்காரு, அவர் பேரு, அவங்க ஆட்சி செய்த போது அப்படின்னா அப்ப அது போலீஸ் ஆட்சியா இருந்துச்சு. இப்ப முதல்வர் ஸ்டாலின் இருக்காருன்னா இது அவரோட ஆட்சி, எது நடந்தாலும் அவர் பேர்ல தான் எழுதப்படும். நன்மை நடந்து இப்ப ஐஏஎஸ் ஆபீசர் டிரான்ஸ்பர்ஸ பாராட்டணும்ல. ஆனால் இப்படி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி முன்னிலைப்படுத்துவதும், காவல்துறை வீடு வீடா போடுறதுல வந்து அதுல எவ்வளவு குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆட்சி இது வாக்கு அரசியல்ல, நீங்க அடுத்து ஓட்டு கேட்டு போகணும்ல, அது ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அதனால அந்த மாதிரி இதை வந்து என்னன்னா, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் ஆளுநர் ஆளுநர் அவங்களே சொல்றாங்க, தன்னுடைய கட்சியில வந்து நிறைய இல்லீகல் பர்சன்ஸ் வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை நான் சொல்றேன், எந்த கட்சியாவே இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், பிஜேபியில அதிக அளவுல ரவுடிஸ் சேர்த்திருக்காங்கன்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. அதை முறைப்படிதான் போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்க அவங்க கைது பண்ணுங்க, வழக்கு இருக்கா கைது பண்ணுங்க, இல்ல புகார் வருங்கா நடவடிக்கை எடுங்க, இல்ல ஆல்ரெடி சார்ஜ் ஷீட்டட் கேஸா ட்ரையல கட கட கடன்னு ட்ரையல் நடத்துங்க, ட்ரையல் நடத்தி தண்டனை வாங்கி கொடுங்க, நீங்க அதான் சரியா இருக்கும். ஏன்னா என்கவுண்டர்ல எல்லாம் ஒரு பலனும் கிடையாது. ஏன்னா என்கவுண்டர்ல இப்ப பாத்தீங்க, திருவேங்கட என்கவுண்டர்ல மாறுபட்ட கருத்து மக்கள்கிட்ட நிலவுது. நல்லா பாருங்க, நம்ம நீங்க நினைச்சது என்ன, என்ன நினைச்சது என்ன, அது சரி வராது. ஏன்னா என்கவுண்டர்ஸ் பண்றது அதனுடைய நியாயத்தன்மை யாருக்குமே தெரியாது. நியாயமா அநியாயமாங்கிறது காலம் தான் சொல்லணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், ஆஹ் ஆந்திரால ஒரு டோல்கேட்டு கிட்ட ஒரு பொண்ணை ரேப் பண்ணாலும் ஒரு நாலு பேரை வந்து அக்யூஸ்ட் வந்து அந்நேரமே ஆந்திரா போலீஸ் என்கவுண்டர் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இருக்கிற மாதிரி எந்த விதமான நிரூபணங்களும் இல்ல, அறிக்கைகளும் அப்படி இல்ல. அப்ப அவங்க நிஜமா அப்பாவிகளா இருந்திருந்தா உண்மை குற்றவாளி எங்கேயோ தப்பிச்சிருக்கான்ல, இந்த நாலு பேரை சுட்டுக் கொல்லும் போது அவன் எங்கேயோ உட்கார்ந்து சிரிச்சிருப்பான்ல, இந்த நாலு பேரை பெத்தவங்களோட வயிறு எரிஞ்சிருக்கும்ல. என்கவுண்டர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல தீர்வு வரவே வராதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல என்கவுண்டர் மூலமாவோ இந்த போலீஸ் வீடு வீடா போய் விசாரிக்குது, அடி பந்து அடி விடுவார் இந்த அதிகாரி, இந்த அதிகாரி பெரிய வீரர் சூரர், கிடையவே கிடையாது. பாப்புலர் லீடர்ஸ், அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட போகணும், பேசணும், அமைச்சர்கள் போகணும், மக்கள்கிட்ட பேசணும். பேசாமல் எதுவுமே நடக்காது. மக்களோட கலந்துரையாடுங்க.
திமுக வந்து பொதுவாக நல்லா கலந்துரையாட மக்களோட மக்களா தான் இருக்காங்க, அதுல ஒண்ணும் நான் எதாவது சொல்லல. பட் ஆனா ஊடகங்கள் வரக்கூடிய செய்தி சொல்லு, இந்த மாதிரியான டேர் ஆபரேஷன், அது ஐபிஎஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்துறது சரி கிடையாது ஒரு ஜனநாயக நாட்டில். அதனால நம்ம வந்து அந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸை டிரான்ஸ்பர் பண்ண நான் ரொம்ப வரவேற்கிறேன். ஏன்னா அதிகார பரவல் நடக்கும், அதிகார குவியல் குறையும். அதே சமயம் போலீஸ் அதிகாரிகளுக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரம் கொடுக்க, ஒருத்தர் வீட்டுக்கு போய் சோதனை பண்றதுன்றது முறைப்படுத்தப்படணும். குற்றவாளிகளை கைது செய்ய, குற்றவாளிகளை சார்ஜ் ஷீட் போடுங்க, ட்ரையலுக்கு கொண்டு வாங்க, நீதிமன்ற நடைமுறைக்கு கொண்டு வாங்க, விசாரணைக்கு ஆட்படுத்தி தண்டனை கொடுங்க, தண்டனை கொடுங்க, கண்டிப்பா தண்டிக்கப்படணும். ஏன்னா நம்ம மக்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த ஜல்லிக்கட்டுக்கு போராடுறவன், நீட்டுக்காக போராடுறவன், இந்த மாதிரியான ஜனநாயக மோடி கொண்ட வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராடணும். இந்த மாதிரியான போராட்டத்துக்கும் ஒரு ரவுடி இருட்டுல வச்சு ஒருத்தனை வெட்டி கொல்றதுக்கும் ஒரு ஒரு அவன் அவன் போராளி கிடையாது. ஒரு ரவுடி அருவாள் எடுத்து வெட்டுறான் பாருங்க, அவன் போராளி கிடையாது, அவன் போராளி கிடையாது. ஆனா இந்த சிஏக்கு எதிராகவோ, நீட்டுக்கு எதிராகவோ, வேளாண் சட்டத்துக்கு எதிராகவோ, ஜல்லிக்கட்டுக்காகவோ போராடியவர்கள் போராளிகள். உலகம் காணாத ஒரு போராட்டத்தை தமிழர்கள் நடத்தி காமிச்சாங்க. சோ இந்த ரெண்டுக்கு ஒரு வேறுபாடு இருக்கு. அதை வந்து அரசியல்வாதிகளுக்கு தெரியும், பாப்புலர் லீடர்ஸ் தான் தெரியும். திமுக நிறைய பாப்புலர் லீடர்ஸ் இருக்காங்க, ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு கிளை செயலாளர் இருக்காங்க. மக்கள்கிட்ட பேசுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க, கருத்தரங்கள் மாவட்டத்தோறும் கருத்தரங்கள் நடத்துங்க. ஒரு ரவுடி ஆனா என்ன நடக்கும் அப்படிங்கிற சொல்லி கொடுங்க. இளைஞர்களுக்கு தெரியாதுல்ல. என்ன நினைக்கிறான், ஒரு ஒரு ரவுடினா இப்ப என்ன, ஒரு வாட்ஸ்அப் டிபி வைக்கிறான், ஒரு பத்து இருபது கார் வருது, அவனுக்கு ஒரு பிஜிஎம் போடுறாங்க. இப்ப இளைஞர்கள் சிலர் வந்து பாதை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மள ரவுடியான இந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்புகள், ஆள் அம்பு படை சேனை இதெல்லாம் வரும் அப்படின்னு நம்பி கடைசியில என்ன ஆகுது? சரியா, ஒண்ணு அவங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிடுவாங்க ரவுடிகள், இல்லைன்னா போலீஸ் முடிக்குது. ரெண்டுமே சரி கிடையாது. அப்ப என்னன்னா, நியாயமான முறை, ஜனநாயக முறையில தான் என்னுடைய நம்முடைய கருத்துக்கள், வியன்னா லாட்டகிஸோட கருத்துக்கள் இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா ஆளுங்கட்சின்னா தயவு செஞ்சு மக்கள்கிட்ட போய் பேசுங்க. இப்ப ஒரு ரவுடி அந்த ஏரியால உருவாக்கிட்டு இருக்கான் அப்படின்னா அங்க போய் அந்த கிளை செயலாளர் பேசுங்க, இல்ல அந்த அந்த பகுதி யார் முக்கியமான பிரமுகர்னு இருப்பாங்க, இல்ல கட்சி சாராத பிரமுகர் கூட இருப்பாங்க. அவங்க போய் அந்த குடும்பத்தை சந்திச்சு, ஐயா உங்க கணவன் வந்து இல்ல உங்க வீட்டுல உங்க மகன் வந்து தவறான வழியில போறாரு, அதனால அதை வந்து கொஞ்சம் இது பண்ண சொல்லுங்க, போலீஸ் நடவடிக்கை எடுத்தா ரொம்ப கடுமையான நடவடிக்கை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஸ்மூத்தா செய்ய. டைரக்டா ஷூ போட்டு காவல்துறை அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு வீடா போறதுன்றது, சென்னையில மட்டும் ஆறாயிரம் ரவுடின்னா அப்ப தமிழ்நாடு பூரா எத்தனை ஒரு லட்சம் ரவுடி இருப்பானாப்பா?
ஒரு லட்சம் ரவுடின்னா ஒரு ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருப்போம்? அஞ்சு பேர்னு வச்சா கூட எத்தனை லட்சம் பேர் ஆச்சு? அத்தனை பேரும் பாதிக்கப்படுறதா? சோ அதனால அதை வந்து முதல்வர் தன்னுடைய பொறுப்புல உள்துறை வச்சிருக்காரு. ரொம்ப கவனமா சீர்தூக்கி செய்யணும். ஒரு நல்ல பேர் இருக்கு. நேற்று கூட சத்துணவு வந்து என்ன பண்ணிருக்காங்க, எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் விரிவாக்கம் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் போட்டுதலுக்குரியது. பிள்ளைகளோட வயிறு நிறைஞ்சா தமிழ்நாடே வளரும், மாணவர்களோட வயிறு நிறைஞ்சா. சரியா? அதுக்கெல்லாம் முதல்வருக்கு பாராட்டுறோம். பட் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் போலீஸை கையாளுறதுல மட்டும் கொஞ்சம் இப்ப ஐஏஎஸ் எப்படி கையாண்டாரோ அதே மாதிரி தான் காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கட்டுப்பாடுக்குள்ள முதலமைச்சர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு வழக்கறிஞராகவும் நான் அன்போட கேட்டுக்கிறேன். மற்றபடி இன்றைய இரவு இனிமையான இரவாகட்டும். அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.